ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் T N P S C Group four V A O exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கிற முக்கியமான வினாக்களும் அதுக்கான விடைகளும் ஆப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின் வித் ஆன்சர்ஸாக பார்க்க போகிறோம். கேள்வி அறுபத்தி ஒன்று, காமராஜர் எத்தனை வகுப்பு வரை கல்வி கற்க முடிந்தது? அவர் எந்த ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படிச்சிருக்காரு அப்படின்னு பார்க்கும் பொழுது அறுபத்தி ஒன்றுக்கான பதில் option C sixth sixth standard வரைக்கும் தான் அவர் படிச்சிருக்காரு. கேள்வி அறுபத்தி ரெண்டு, காமராஜர் காலத்தில் நாட்டை ஆண்டு வந்தவர் யார்? காமராஜர் காலத்தில் நாட்டை ஆண்டு வந்தது அறுபத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ ஆங்கிலேயர். கேள்வி அறுபத்தி மூன்று, காமராசர் எத்தனை முறை சிறையில் அடைக்கப்பட்டார்? காமராசர் ஒன்பது முறை சிறையில் அடைக்கப்பட்டார். அறுபத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் பி ஒன்பது முறை. அறுபத்தி நான்கு, யாருடைய பிறந்த நாளை தமிழக அரசு கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது? யாருடைய பிறந்த நாளை தமிழக அரசு கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது அறுபத்தி நாலுக்கான பதில் காமராசர், ஆப்ஷன் சி காமராசர் தான் கரெக்டு. கேள்வி அறுபத்தி ஐந்து, காமராசர் பெயர் சூட்டப்பட்ட விமான நிலையம் எங்குள்ளது? காமராசர் பெயர் சூட்டப்பட்ட விமான நிலையம் அறுபத்தி ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் ஏ சென்னை. கேள்வி அறுபத்தி ஆறு, காமராசர் நினைவகம் அமைந்துள்ள நகரம் எது? காமராசர் நினைவகம் அமைந்துள்ள நகரம் அறுபத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் பி சென்னை. கேள்வி அறுபத்தி ஏழு, செஞ்சிக்கோட்டை அமைந்துள்ள மாவட்டம் எது? செஞ்சிக்கோட்டை அமைந்துள்ள மாவட்டம் அறுபத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் பி விழுப்புரம் மாவட்டம். கேள்வி அறுபத்தி எட்டு, தமிழ்நாட்டில் இன்றும் சிதையாமல் உள்ள கோட்டை எது? தமிழ்நாட்டில் இன்றும் சிதையாமல் உள்ள கோட்டை செஞ்சிக்கோட்டை. அறுபத்தெட்டுக்கான பதில் ஆப்ஷன் டி செஞ்சிக்கோட்டை. கேள்வி அறுபத்தி ஒன்பது, செஞ்சியை ஆண்ட மன்னர்கள் தலை சிறந்தவர் யார்? செஞ்சியை ஆண்ட மன்னர்களில் தலை சிறந்தவர் தேசிங்கு ராஜா. அறுபத்தி ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் பி தேசிங்கு ராஜா. கேள்வி எழுபது, கல்லும் மலையும் குறித்து வருவது எது? கல்லும் மலையும் குறித்து வருவது ஆப்ஷன் சி ஆறு.
கேள்வி எழுபத்தி ஒன்று, ஆழி என்ற சொல் குறிப்பிடும் பொருள் எது? ஆழி அப்படிங்கிற சொல் என்ன பொருளை குறிக்குது அப்படின்னா எழுபத்தி ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ கடலை குறிக்கிற சொல்லு தான் ஆழி. கேள்வி எழுபத்தி ரெண்டு, அல்லும் பகலும் எனும் அடிகளில் அல்லும் என்ற சொல் குறிப்பது என்ன? அல்லும் பகலும் அப்படிங்கிற அடிகளில் அல்லும் என்ற சொல் எதை பற்றி சொல்லுது அப்படின்னா எழுபத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் பி இரவு பற்றி சொல்லுது. மூன்று, ரோபோக்கள் எவற்றின் உதவியுடன் செயல்படுகிறது? ரோபோக்கள் எதன் மூலமாக செயல்படுது அப்படின்னா எழுபத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் பி கணினி மூலமாக செயல்படுது. கேள்வி எழுபத்தி நான்கு, ரோபோலான் என்பது என்ன? ரோபோலான் அப்படிங்கிறது எழுபத்தி நாலுக்கான பதில் ஆப்ஷன் ஏ கணினி மொழி. கேள்வி எழுபத்தி ஐந்து, ரோபோக்கள் இயக்கங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிற பகுதியின் பெயர் என்ன? ரோபோக்கள் இயக்கங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிற பகுதியின் பெயர் எழுபத்தி ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் ஏ சிலிக்கான் சில்லு. கேள்வி எழுபத்தி ஆறு, எதை தொடர்ச்சியாக பயன்படுத்தினால் இவர் இயற்கை வளம் குறையும்? எதை தொடர்ச்சியாக பயன்படுத்தினா இயற்கை வளம் குறைஞ்சிரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது எழுபத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் பி நிலக்கரி. நிலக்கரி பயன்படுத்திக்கிட்டே இருந்தால் வளம் குறையும். கேள்வி எழுபத்தி ஏழு, மின்சாரத்தை சிக்கனப்படுத்த நாம் செய்ய வேண்டியது என்ன? மின்சாரத்தை சிக்கனப்படுத்துறதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா எழுபத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் டி ஒரே இடத்துல அமர்ந்து சாப்பிடணும். எல்லாருமே ஒரு ஃபேமிலியில் அஞ்சு பேர் இருக்கிறாங்கன்னா அஞ்சு பேர் ஒரு இடத்துல இருக்கணும், ஒரே இடத்துல படிக்கணும், மின் விசிறி இயக்கத்தை முறைப்படுத்தணும், தேவையில்லாமல் போ ஃபேன் வந்து போடக்கூடாது. இது எல்லாமே அப்போ எல்லாமே தான் கரெக்டு. எழுபத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் டி இவை அனைத்தும். கேள்வி எழுபத்தி எட்டு, அரசாங்கம் எவ்வழிகளில் மின்சாரத்தை உற்பத்தி செய்ய முனைப்போடு செயல்படுகிறது? எந்த வழிகளில் முனைப்போடு செயல்படுது அப்படின்னா எழுபத்தி எட்டுக்கான பதில் சூரிய மின்சாரம், கடல் அலை மின்சாரம், காற்று மின்சாரம், இது எல்லாத்தையுமே வந்து மின்சாரமாக செயல்படுத்தணும் அப்படின்னு முனைப்போட செயல்படுது. அப்போ எழுபத்தி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் டி இவை அனைத்தும். எழுபத்தி ஒன்பது, எந்த முன் உற்பத்தியில் தமிழகம் முன்னிலையில் இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது எழுபத்தி ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ காற்றாலை மின் உற்பத்தியில் தமிழகம் முன்னணியில் இருக்குது. ஏ தான் கரெக்டு.
கேள்வி எண்பது, சூரிய மின் உற்பத்திக்கு வழங்கப்படுகின்ற அரசு கொடை எவ்வளவு அப்படின்னா எண்பதுக்கான பதில் ஆப்ஷன் பி இருபத்தஞ்சிலிருந்து ஐம்பது பர்சன்டேஜ் கொடுக்குது. கேள்வி எண்பத்தி ஒன்று, மரங்களை பயன்படுத்தி மின் உற்பத்தி செய்ய உதவுகிற மரவகை எது? மரங்களை பயன்படுத்தி மின் உற்பத்தி செய்கின்ற மரவகை எண்பத்தி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் சி கருவேல மரம். கேள்வி எண்பத்தி ரெண்டு, தேனீக்கள் கூடு அமைக்கிற இடத்துக்கு பேர் என்ன? தேனீக்கள் அமைக்கிற கூடு எது அப்படின்னா எண்பத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் டி மலை பொந்து, மலை கிளைகள், கோபுர இடுக்குகள் எல்லாத்துலேயுமே தேனீக்கள் வந்து கூடு கட்டும். டி தான் கரெக்டு. கேள்வி எண்பத்தி மூணு, வேலை எதுவுமே செய்யாத தேனி எது? வேலை எதுவுமே செய்யாத தேனி எண்பத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் சி ஆண் தேனி. எண்பத்தி நான்கு, ஒரு தேன்கூட்டில் உள்ள ராணி தேனீக்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு? ஒரு தேன்கூட்டில் உள்ள ராணி தேனீக்களின் எண்ணிக்கை எண்பத்தி நாலுக்கான பதில் ஆப்ஷன் டி ஒன்று. எண்பத்தி ஐந்து, தமிழ்நாட்டில் உள்ள பழமையான நகரம் எது? தமிழ்நாட்டில் உள்ள பழமையான நகரம் எண்பத்தி ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் பி சேலம். கேள்வி எண்பத்தி ஆறு, கீழ்கண்டவற்றில் எது முக்கணிகளில் ஒன்று? முக்கணிகளில் ஒன்று எது? எண்பத்தி ஆறுக்கான பதில் மாம்பழம். சீதா கரெக்டு. மாப்பழா வாழை இருக்கு இல்லையா, அப்போ மாம்பழம் தான் முதல்ல வரும், சி. கேள்வி எண்பத்தி ஏழு, எதை கண்டு குழந்தைகள் மயங்குகின்றன? எதை பார்த்து குழந்தைகள் மயங்குகிறது? எண்பத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் டி பொம்மைகள். எண்பத்தி எட்டு, மகளிர் கைகளில் அணிந்திருந்தது எது? மகளிர் கைகளில் அணிந்திருந்தது எண்பத்தி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் பி சங்கு வளையல். கேள்வி எண்பத்தி ஒன்பது, பெண்களின் தோள்களுக்காக ஓமை கூறப்படும் பொருள் எது? பெண்களின் தோள்களுக்காக ஓமை கூறப்படும் பொருள் எண்பத்தி ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ மூங்கில். எண்பத்தி ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ மூங்கில். கேள்வி தொண்ணூறு, மகளிர் வழிபட்ட பொருள் எது? மகளிர் வழிபட்ட பொருள் தொண்ணூறுக்கான பதில் ஆப்ஷன் சி ஒளி. இதோட இன்னைக்கான objective question with answers exam ஓரியன்டாக முடிஞ்சிருக்கு.